நண்பர்களே, வாழ்க வளமுடன். பார்த்தீங்கன்னா இப்போ கள்ளச்சாராயம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு வந்து இப்போ கிட்டத்தட்ட 34 உயிர் காலையில் வரைக்கும் இறந்துருக்குறாங்க. முதலமைச்சர் நிதி கூட இப்போ அறிவிச்சிருக்கிறார், 10 லட்ச ரூபா கொடுக்குறேன் குடும்பத்திற்குன்னு. இப்போ வந்து நிதி இந்த மாதிரி எல்லாருமே உதவி செய்கிறது கொடுக்குறது, அந்த தாய் எப்படி இருக்கும், தன் மனைவி, குழந்தைங்க, மற்ற எல்லா உறவினர்கள் அவங்கள இழந்தவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் பார்த்துக்கோங்க. நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், அது என்ன அளவுக்கு பாதிக்கும், எந்த அளவுக்கு அவங்களுக்கு நோகும் அப்படிங்கிறத சிந்திக்கணும். இந்த மது அருந்துவதனால எத்தனை பேர்த்துக்கு பாதிக்குது. அந்த குழந்தை அழுதுகிட்டு இருக்கு ஆஸ்பத்திரியில், அது எவ்வளோ மனவேதனையோடு அழுதுகிட்டு இருக்கு. இதெல்லாம் சிந்திக்கிறவங்க இது மாதிரி மறுபடியும் இது மாதிரி குடிக்காதீங்க, பண்ணாதீங்கன்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. கவர்மெண்ட்டும் தடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டு என்ன செய்ய முடியுமோ அதை ஆக்ஷன் எடுத்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டை குறைய யாரும் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கவர்மெண்ட்டு ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. யாருமே குடிக்க வாங்கன்னு சொல்ல போகிறதில்ல. நீங்களாக தான் அதை போய் விருப்பப்பட்டு வாங்கி குடிக்கிறீங்க. உங்களோட கெடுதல் நீங்களே கெடுத்துக்கிறீங்க. இதனால் உங்களுக்கு உயிரிழப்பு தான் ஆகுது. இதை நீங்கள் தான் தடுக்கணும், பொதுமக்கள் தான் தடுக்கணும், வேறு யாருமே கிடையாது. பொதுமக்கள் நினச்சா மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும். பொதுமக்கள் தான் இதை எல்லாத்துக்குமே, ஒரு பொதுமக்கள் தானே எல்லாத்துக்குமே, மாற்றத்துலேருந்து எல்லாமே பொதுமக்கள் தான் செய்கிறாங்க. இந்த பொதுமக்கள் தான் கண்டிப்பாக அங்கே ஒரு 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 விஷயம் நடக்குதா அதை உடனே போய் அதை தட்டி கேட்கணும், அதை உடனே அதை தடுக்கணும். அப்போ தான் அந்த அந்த இடத்துல வந்து இனிமேல் அதை செய்ய மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. மக்களோட கருத்து எந்த அளவுக்கு ஒரு இடத்துக்கு போகுதோ அந்த அளவுக்கு அந்த இடத்துல எதுவுமே வராது, எதுவுமே பாதிக்காது. இது மாதிரி இனிமேல் கண்டிப்பாக எங்கேயும் நடக்கக்கூடாது. தமிழ்நாடு இல்லை, இந்தியா முழுவதும் இந்த கள்ளச்சாராயங்கிறது வந்து எங்கேயுமே குடிக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது, இது மாதிரி நடக்கவும் கூடாது. அந்த மாதிரி செய்யணும். ஒரு பச்சை புள்ள அது அழுவுறதை பார்த்தா என் கண்ணே கலங்குது. ஒரு பொம்பளை புள்ள அது அழுவுது, தகப்பனை இழந்து, மனைவி, அம்மா, இவங்க எல்லாருமே அழுவுறாங்க. இத்தனை உயிர் போயிடுச்சு, 34 உயிர் போயிடுச்சு. அதோட மன வேதனைகள் எப்படி இருக்கும், இதெல்லாம் சிந்திங்க. கண்டிப்பாக அதை சிந்திச்சா கவர்மெண்ட் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த பொதுமக்கள் இது மாதிரி எங்கேயுமே நடக்க விடாமல் பண்ணுங்கள். நீங்களும் தடுங்க, யாரையும் குடிக்க விடாமல் பார்த்துக்கங்க. குடிக்காதீங்க, குடிக்காதீங்க. தாழ்மையோடு வேண்டிக்கிறேன்.